வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு கொத்துபொரோட்டா ரொம்ப சூப்பர் அண்ட் சிம்பிளாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் ஹீட் ஆனதும் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் போல் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக காஞ்சதுமே கொஞ்சமாக குட்டி குட்டி வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கணும், ரொம்ப ப்ரௌன் கலர் ஆக தேவையில்ல. ஸோ லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச், அதாவது ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் லைட்டாக பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக தக்காளி, அதாவது ஒரு சின்ன சைஸ் அளவு தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். கூடவே பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி சேர்த்துக்கலாம். ஸோ தக்காளி வெங்காயம் வதங்குற கேப்பில் நம்ம வந்து பராட்டா வந்து நம்ம குட்டி குட்டி பீஸாக வந்து பிச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு நாலு பராட்டா வந்து நல்லா குட்டி குட்டி பீஸாக பிச்சு வந்து வச்சுருக்கேன் சைடில். வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறமா இது கூட கொஞ்சம் வாசனைக்காக கொத்தமல்லியும் இப்போமே சேர்த்துடலாம். இப்போ நம்மளுக்கு வந்து வந்து ரொம்ப நல்லா அரோமேட்டிக்காக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இது கூட மசாலா பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஹாஃப் டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள், ஹாஃப் டீஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு வந்து பார்த்து நம்ம சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து பரோட்டாவில் உப்பு இருக்கும் சொல்லலாம், அதனால கொஞ்சமாக தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துட்டு அந்த மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லாவே வதக்கி எடுத்துக்கிடலாம். இப்போ இது கூட முட்டை வந்து உடச்சி எடுத்துக்கலாம். நான் அன்றைக்கி ஒரு முட்டை அளவு உடச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ரெண்டு அல்லது மூணு எக் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த முட்டை வந்து அந்த மசாலா கூட நல்லாவே மிக்ஸ் ஆன மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முட்டை வந்து குட்டி குட்டி பீஸ் ஆகணும், அந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த முட்டை அந்த மசாலாவும் நல்லாவே நம்மளுக்கு வந்து மிக்ஸ் ஆகி நல்லா மேஷ் ஆகிற மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது நம்ம பிச்சு போட்ட பரோட்டா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்த்தா மசாலா ஒன்றுமே நல்லாவே மிக்ஸ் ஆகாது. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முட்டை கூட நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். மொத்தமாக சேர்த்துறாம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கறதுனால நம்மளுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், மசாலா கூட ஈவனாக மிக்ஸ் ஆகிருக்கும். ஸோ எல்லாமே நம்ம பிளேட்டில் பிச்சு போட்ட பரோட்டா எல்லாமே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த ப்ராசஸ் பண்ணப்போ வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் பண்ணணும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் பண்ணிங்கன்னா கரிஞ்சிரும். அப்புறம் அப்புறம் வந்து பரோட்டா வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக வராது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லியில தூவி சர்வ் பண்ணிடலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றி சர்வ் பண்ணிடலாம். இப்போ இது கூட கொஞ்சம் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ண லைட்டாக குட்டி குட்டி வெங்காயத்தை வந்து இதில் மேலே தூத்தி நம்ம சாப்பிட்டோன்னா டேஸ்ட் இன்னும் அட்டகாசமாக இருக்கும். ஸோ இந்த சிம்பிள் அண்ட் சூப்பரான கொத்து பரோட்டாவை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.